ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு மல்லிக்கிட்ட வந்து நல்லா தெளிவாக தாண்டி இருக்க, நீ வந்து நீ வந்து தெளிவில்லாமலாம் வந்து இல்லை, தெளிவாக வந்து பைத்தியக்காரி மாதிரி மாதிரி வந்து நல்லா வந்து நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. அப்போ யார் வந்து தெளிவாக வந்து பைத்தியக்காரி மாதிரி வந்து நடிக்கிறாங்க? அப்போ பைத்தியக்காரி மாதிரி வந்து இருக்கிறது வந்து ரேணுகா தான். ஒருவேளை வந்து ரேணுகாவாக தான் வந்து மல்லி வந்து செட் பண்ணியிருக்காங்களா, இல்லை வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வரலையே. ஒருவேளை வந்து இவங்க வந்து செட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் வந்து ஒரு பயமாக தான் வந்து இருக்குது. மல்லி வந்து எதுக்காக வந்து ரேணுகா வந்து பார்த்து பைத்தியக்காரி மாதிரி இருக்கிற அவங்கள வந்து தெளிவாக தான் வந்திருக்காங்க, அவங்கள வந்து பைத்தியக்காரி மாதிரி வந்து பண்ண சொன்னாங்களா, இல்லை நடிக்க சொன்னாங்களா, இல்லை ஏற்கனவே வந்து நம்ம மல்லி கண்ணில் வந்து ரேணுகா வந்து பட்டு இப்போ வந்து மல்லியே வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வைக்கிற மாதிரி வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியாமல் வந்திருக்கு. அந்த புதிய புரியாத புதிருக்கு வந்து யார் வந்து காரணம், எப்படி வந்து கண்டுபிடிப்பார் விஜய், அந்த அன்னபூர்ணி இவங்கெல்லாம் வந்து எப்படி வந்து கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. நம்ம யார் யாரோ வந்து நினச்சிட்ருக்கோம், யார் வந்து செட் பண்ணியிருப்பாங்க இவங்கள அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து நினச்சிட்ருக்கோம். ரேணுகாவே வந்து விஜயோட கண்ணில் வந்து பட்டுட்டாங்களா, இல்லை வேறு எப்படியாச்சும் வந்து ரேணுகா வந்து தென்பட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லோரும் எல்லா கோணத்துலேயும் வந்து நம்ம வந்து யோசிக்கிறதுக்கு வந்து ரெடியாக இருந்தோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு புதிய விஷயம் வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. அப்படி என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரேணுகா வந்து யார் வந்து முதல்ல பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லி தான் வந்து பார்க்குறாங்க. ஒரு வேளை வந்து மல்லி வந்து பார்த்ததுனாலேயோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வரல. இது வந்து ரேணுகா தானே, ரேணுகா வந்து உயிரோடு இருக்காங்க, மல்லியோட என்னது வெண்பாவுடைய அம்மா வந்து உயிரோடு இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து விஜயோட முதல் மனைவி வந்து உயிரோடு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி வந்து ரெண்டாவது மனைவியே வந்து நம்ம அந்த வீட்டில் வந்து இருக்கிறது? ஸோ நம்ம அந்த வீட்டை விட்டு வந்து வெளியே வர்றது தான் வந்து நல்லது. இவங்கள வந்து எப்படியாச்சும் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்து உள்ளே வந்து சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து துடியாக வந்து துடிக்கிறாங்க. அப்படி வந்து துடியாக வந்து துடிக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து யோசிக்கிறாங்க, எப்படியாச்சும் வந்து இவங்களை வந்து உள்ளே வந்து கொண்டு வந்துடணும். அப்படி வந்து உள்ளே வந்து கொண்டு வரும்போது நம்ம மல்லியும் ரேணுகாவுமே வந்து பேசிக்கிறாங்க, தனியாக வந்து பேசிக்கிறாங்க. அப்படியா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிக்கும்போது தான் வந்து என்ன வந்து ரேணுகா வந்து பேசியிருப்பாங்க, என்ன வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தில் வந்து எனக்கும் வந்து அவர் கூட வந்து வாழணும் அப்படி இப்படின்னு வந்து எல்லாருக்குமே வந்து ஆசை தான் வந்து இருக்கும். ஏன்னா அப்படியாப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் வந்து அவங்க வந்து ஒரு பிச்சைக்காரியான ஒரு மனநிலை வந்து பாதிக்கப்பட்ட நிலைமையில வந்து அவங்க வந்து மல்லிக்கிட்ட வந்து கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து மல்லி வந்து ஹெல்ப் பண்ணி தான் வந்து ஆகுவாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து அவங்க ஒரு தியாகின்ற ஒரு பட்டத்தை வந்து வாங்கணும் அப்படின்றதுக்காக வந்து துடியாக துடிக்கிறாங்க. அப்படியே எந்த மாதிரியா வந்து உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் அந்த லெவலுக்கு வந்து உழைக்கிறாங்க. என்ன ஒன்று பண்ணுங்கள், எப்படியானா ஒன்று பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்காங்க. சரி ஓகே, இந்த விஷயம் வந்து யாருக்குமே வந்து தெரிய வராதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய்க்கு வந்து தெரிய வருது. என்ன விஷயம் வந்து தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவர் வந்து நான் வந்து எப்படி இருந்தால் என்ன, என்னங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து கேட்கவும், நான் வந்து சாப்பிட்டா என்ன சாப்பிட்லனா என்ன, நீ வந்து சந்தோஷமாக இருக்கியா, எனக்கு வந்து அது வந்து போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போது ஏதோ வந்து ஒரு குள்குத்து வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு புரிய வருது. அப்படி வந்து புரிய வரும்போது தான் விஜய் வந்து இல்லை நல்லாவே வந்து இருந்தார், கோயிலுக்கு வந்து போயிருந்தாருங்க, அங்கே வந்து எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க, எல்லாமே வந்து ஓகே இது வந்து தற்செயலாக நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருமே வந்து சாதாரணமாக எடுத்துக்கிட்டார். அதுக்கப்புறம் வீட்டுக்கும் வந்து கிளம்பி வந்தாச்சு. இந்த கோயிலுக்கு வந்து போக வேணாம் அப்படின்னு சொல்லி வந்து விஜய் வந்து சொல்லி சொல்லிட்டு இருந்தார், பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிட்டு இருந்தார். இப்போ வந்து ரஞ்சிதா வந்து பார்த்துட்டா. ஒருவேளை வந்து இதனால தான் வந்து விஜய் வந்து என்னமோ நீங்கள் வந்து சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறதுக்கு கூட வந்து கேட்கும்போது நீ வந்து நல்லா இருக்கல, நீ வந்து சாப்பிட்டியா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து தட்டி கழித்து வந்து முடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோணுதுங்க. அப்படி வந்து தட்டி கழிக்கிறதா இருந்தால் தான் வந்து ரேணு ரஞ்சிதா வந்து பார்த்துட்டான் அப்படின்றதுனால வந்து அந்த கோவத்தில் வந்து இருக்காங்களாம். இல்லை நம்ம வந்து கதிரேசன் கிட்ட வந்து நம்ம வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி வந்து அவங்க போய் வந்து சொல்லி சொல்லிட்டாங்கன்னா அதே வந்து அவர் வந்து பெரிய பிரச்சனையாக வந்து உண்டாக்கிடுவார். ஏன் வந்து என் மகன் வந்து கிடைச்சிருக்கா, அது வந்து எங்ககிட்ட வந்து ஏன் வந்து சொல்லி சொல்லலை அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் வந்து நடக்க போகுது. அப்படி வந்து நடந்ததுன்னா அதை வந்து எங்கே வந்து தூக்கி வந்து வச்சுக்க போகிறாங்க, எப்படி வந்து அதெல்லாம் வந்து சமாளிக்க போகிறாங்க அப்படின்றது வந்து ரொம்பவே வந்து ஒரு ட்விஸ்ட்டாக தான் வந்து போயிட்டுருக்குங்க. அப்படி மட்டும் அவங்க போயிட்டு வந்து முதல்ல வந்து ரேணுகா வந்து உயிரோடு தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிட்டாங்கன்னா மறுபடியும் வந்து அந்த ராஜேஸ்வரிக்கு தேவையான இது எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.